கீழே போடுங்க ஐயா. ஐயா எத்தனை வருஷம் பிரச்சனை இது? ஆ, பதினஞ்சு வருஷம். டே அம்மா. ஆ, கையை தூக்குங்க இப்போ மேலே. கீழே கொண்டு வாங்க, மேலே ஏற்றுங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஓகே.
பார்க்கிறவன் வெற்றி அடைகிறான், வெளியிலே பார்க்கிறவன் கனவு காண்கிறான். சொல்லுபவர் கன்ஃபியூஷியஸ். உன்னுடைய பேர் ஆர்வம் என்ன என்பதை நீ முதலில் கண்டுபிடி. கண்டுபிடித்த பிறகு உன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்துணையும் அதிலே செயல்படுத்து. எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காதவற்றை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காதவற்றை நீங்கள் முயற்சிக்க வேண்டும். உள்ளே.
ஓ சார் நல்லா எடுக்கிறாருங்க, அருமையாக பண்ணுறாரு.
நைஸாக சொல்லுங்கள், நான் டென்ஷன் ஆக வேண்டாம்னு வேறு ஒன்றும் இல்லை.
டென்ஷன் ஆகாமல் எல்லாம் செய்வீங்களாம். ஆ, அது முன்னாடி நீங்கள் இருந்தது வந்து சுத்தமாக காலம் இல்லை, நட இல்லை, நிமிந்து நிற்கவே முடியலையே உங்களால். பட்டன் போட்டீங்க, சூப்பரு. இருங்க வரேன். நீங்களாம் நடக்கிறீங்களா? அப்போ உங்கள் ஸ்டிக்கு வேணாமா? எங்கே நடந்து ஆச்சரியமத்தை பார்ப்போம். எங்கே வாங்க, ஸ்டிக்கு இல்லாமல் என்னங்க சொல்கிறீங்க? நடந்துருவீங்களா? போகலாம். வாங்க வாங்க வாங்க. சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, நட நடக்கும்போது சிரிக்காதீங்க. வாங்க வாங்க, போகலாம். அடே அப்பா, போகலாமாமே சார். என்ன சார் நீங்கள்? ஆ பாருங்க, ஸ்டிக்கு வச்சு நடக்க முடியாமல் வந்தார் அவர். ஆ, இந்த எங்க உங்கள் ஸ்டிக்கு இருந்தாங்க. ஏன் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர் கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்.
ஆமாம்,
இப்போ எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
நீ முதல்ல பேச முடிஞ்சு அது மாதிரி இப்போதான் பேசுறீங்க.
ஆமாம், பேச முடியல, இப்போ தான் பேசுகிறேன், இன்னும் பேசுகிறேன். ஆமாம், ட்ரீட்மெண்ட் பண்ணதான் பேசுகிறேன்.
ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு தான்.
ஆமாம், சரிங்க.
உங்கள் பேர் என்ன? சேகர்.
ஆ ஆ
சூப்பராக சொல்கிறீங்க. சரிங்களா? இப்போ எங்களோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கு சொல்லிட்டு போங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல, நல்லா ஆமாம்.
நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. நல்லா இருக்கு. Okay, thank you.